Praise the Lord. இயேசு கிறிஸ்து மூலம் அந்த மாலை வேளையில உங்களை வாழ்த்துக்கிறேன். இந்த நாளை கூட உங்களோடு கூட பேசுகிற ரேமோடைய வார்த்தை மத்தேயு மூன்றாம் அதிகாரத்தினுடைய ஒன்றாம் வசனம் பாருங்க. அப்போது இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதிக்கும்படி ஆவியிலே வனாந்திரத்தை கொண்டு போனான். பாருங்க, இயேசு கிறிஸ்துவே பிசாசு வனாந்திரத்துல ஆவியில கொண்டு போனானா சோதிக்கும்படி. தேவ பிள்ளைகளை இன்னைக்கு பிசாசு அநேகரை சோதிக்கும்படி என்ன பண்றான்? கிரியை செய்து கொண்டிருக்கிறான். பிசாசுடைய தந்திரம் என்னன்னா கொல்லவும் அழிக்கவும் தேடுகிறான். தேவ பிள்ளைகளை பிசாசுடைய தந்திரம் என்னன்னா கொல்லவும் அழிக்கவும் தேடுறானா. அவன் சோதிக்கும்படி தேடுறான். நிறைய இடத்துல சோதனை வரும்போது நினைக்கிறோம் நம்மளை ஆண்டவரை சோதிக்க நினைக்கிறோம். இல்லைங்க, நம்மளை சோதிக்கிறது ஆண்டவர் சோதிக்க மாட்டாரு, இந்த பிசாசு தான் நம்மளை சோதிப்பான். இயேசு கிறிஸ்துவுடைய நாட்கள்ல இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில பிறந்து ஆண்டவர் நமக்காக மரிக்கும்படி வந்த இயேசு கிறிஸ்துவை பிசாசு சோதிக்கி சோதிச்சு அவரை அவருடைய வழியிலிருந்து தவற பண்ணும்படியாக பிசாசு அவரை சோதிக்கு வந்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல வசனம் தெரிஞ்சது, சத்தியத்தினால நிறைஞ்சவர் தான் இருந்தார். அதனாலதான் பிசாசு சோதிக்கும் போது இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருங்க, அந்த இடத்துல சோதனையை ஜெயித்துட்டாரு. இன்னைக்கு பல சோதனைகள் உங்களுக்கு இருக்கு. சத்துருடைய சோதனை அநேகமா இருக்குது. சத்துருடைய சோதனையில அநேக நேரங்கள்ல என்ன பண்றோம், நம்ம அகப்படுறோம். சத்துருவின் சோதனையில தான் நம்ம அநேக நேரங்கள்ல அகப்படுகிறோம். சத்துருவின் போராட்டங்கள்னாலே நம்ம வேதனைப்படுகிறோம். பிசாசு எப்பொழுதும் கொல்லவும் அழிக்கவும் தேடுகிறான். நம்முடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில சோதிச்சு நம்மளை என்ன பண்றான், மனமடிவு கொண்டு போகிறான். விசுவாசத்தை குலைக்கிறா. நம்முடைய இருதயங்களுக்குள்ள சிந்தனைக்குள்ள உள்ள வர ரெடியா இருக்கிறான். ஒரு முறை ஒரு வீட்டில் நாங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தோம். அந்த வீட்டில் ஒரு பயங்கரமான பிலிசுனி போராட்டம், எது விருத்தி இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, ஒரு நல்ல விஷயம் இல்லை. ஆனால் ஆணோட பிள்ளைங்க தான். ஆனால் அவங்க வீட்டில் நாங்கள் கட்டோடு ஜெபிக்கலான்னு சொல்லும் போது பிசாசின் போராட்டமாக இருக்குன்னு சொன்னோன்னே நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். நான் என் மனைவியும் ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஜெபம் பண்ண கட்டு உடச்சி எல்லாம் நேரம் நேரம் ஜெபிக்கிற நேரத்தில் அவங்க வீட்டில் கிச்சனில் இருக்கிற தட்டு அப்படியே மேலேருந்து கீழே விழுந்து அப்படியே கர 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 சுத்த ஆரம்பிச்சிச்சு. அந்த இடத்துல யாரும் போகலை, அந்த இடத்துல எந்த காத்தடிக்கவும் இல்லை, தானாக விழுகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மேலே வச்சிருந்த தட்டு லாக் பண்ண தட்டு அது மேலும் தன்னை போல கீழே விழுந்து கரகரன்னு சுத்துச்சு. அப்போது நான் நினச்சேன், அந்த நேரம் நான் ஆச்சரியப்பட்டேன், பிசாசு அந்த வீடுகளுக்குள்ள எவ்வளோமா ஆக்குபை பண்ணியிருக்கிறான், எவ்வளோ அந்த வீடுகளுக்குள்ள கிரியை செஞ்சிருக்கிறாங்கிறத நான் பார்த்தேன். ஆனால் தேவன் அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தாரு. அந்த கட்டளை உடச்சு ஜெபம் பண்ணதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தாரு. அந்த வீடுகளுக்குள்ள ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. தேவ பிள்ளைகளை சொல்லுகிறேன், பிசாசு சோதிக்கும்படி எந்நேரம் காத்திருக்கிறான். தேவ பிள்ளையை ஜாக்கிரதை, உன் சிந்தை ஜாக்கிரதை, உன் கண்கள் ஜாக்கிரதை. உன் கண்ணை தீட்டுப்படுத்த அவன் ரெடியாக இருக்கிறான், உன் இருதயத்தை தீட்டுப்படுத்த அவன் ரெடியாக இருக்கிறான், உன் வாழ்க்கையை அவன் குலைக்க எப்போது ரெடியாக இருக்கிறான். அதனால தேவ பிள்ளைய உன் வாழ்க்கையை பிசாசுக்கு இடம் கொடுக்காதபடி, பிசாசு அவனுக்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. இடம் கொடுக்காம இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்க, நிரியத்துக்குள்ள இயேசு கிறிஸ்துக்கு இடம் கொடுக்கணும். பிசாசுக்கு இடம் கொடுக்க என்னங்க, உலகத்துடைய பாவங்களுக்கு இடம் கொடுக்கும் போது, உலகப்பரமான சீரியலுக்கு இடம் கொடுக்கும் போது, சினிமா படங்களுக்கு இடம் கொடுக்கும் போது, மது பாட்டிலுக்கு இடம் கொடுக்கும் போது, சிகரெட்டுக்கு இடம் கொடுக்கும் போது, தவறான